நாங்கள் இன்றைக்கு நேற்று வந்த ஒரு பேஷண்ட்ஸோட கதைப்போம். நேற்று ஒரு அம்மாவும் மகளும் வந்தாங்க. வந்து ரெண்டு பேரும் ப்ரெஷர் பார்க்கணும்ட்டாங்க. அப்போ ப்ரெஷரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு ப்ரெஷர் நார்மல், ரெண்டு பேருக்கும் நார்மல் ப்ரெஷர். அப்போ ரெண்டு பேரும் கேட்காங்க, நான் ப்ரெஷர் குளிச்சா குடிக்கணுமா சார்னு கேட்காங்க. நார்மல் தான் ப்ரெஷர் குளிச்சா குடிக்க தேவையில்லையே. அப்போ குடிக்க தேவையில்லைன்னு சொல்லி போட்டு நான் கேட்டேன், நீங்கள் வளமையாக ப்ரெஷர் குடிச்ச குடிக்கிறான்னு கேட்டால் ஓமா. சரியானே? இப்போ சில ஆட்கள்கிட்ட எப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ நார்மலுக்கு வந்தால் நாம குளிசை குடிக்க தேவையில்லை, ப்ரெஷர் நார்மல்னு சொல்லி சொன்னோம்டா ப்ரெஷர் குளிசை குடிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறது அது போல. அதாவது உங்களோட உங்களோட ப்ரெஷர் நார்மல் எதோட ப்ரெஷர் குளிசையோட தான். அதாவது ப்ரெஷர் குளிசை போ போடக்கூடாதானே உங்களோட நார்மல். சரியானே? அப்போ இவங்க நம்மளை செக் பண்ற. சரியானே? இப்போ இன்னொரு டாக்டர்கிட்ட மருந்து எடுத்து போட்டு சும்மா வந்து நார்மல் தானே, அப்போ அவர் ப்ரெஷர் குளிசை இருந்திக்கார். இப்போ நாம இல்லைன்னு சொல்லி சொன்ன உடனே அப்படி ரகசியமா மாறுற. இப்போ நாம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்டதால இல்லாட்டி அப்படியே போயிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பிஸியாக க்ரௌடாக இருந்திருந்தா சனம், இப்போ நாம கூட கேட்க மாட்டோமே, ப்ரெஷர் நார்மல் அப்போ குளிசை குடிக்க தேவையில்லை நீங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டுரு. சரியானே? அப்போ நாம நீங்க குளிசை குடிக்கிறியான்னு கேட்டதுக்கு போகிறதானோ குடிக்கிற அஞ்சு வருஷமா நாலு வருஷமா குளிசை குடிக்கிற. அப்ப குளிசை குளிசையோட தான் உங்களோட ப்ரெஷர் நார்மல். அப்ப இரவு போட்டியான்னு கேட்டா ஓம், காலையிலையும் போட்டீங்களா ஓம். அப்போ குளிசையை போட்டு போட்டு வந்தா நார்மல் தானே. அப்ப அதனால நீங்க எல்லாரும் விளங்கிக்கணும். சில ஆட்கள் இப்ப இந்த வேலை பாக்குற எப்படி ரெண்டு நேரம் போடுற குளிசையை ஒரு நேரம் போடுற, நைட்டுக்கு மட்டும் போடுற. சரிதானே? சில டைம்ல விட்டு விட்டு போடுற. இப்ப எனக்கு ஒன்றும் இல்லை தானே. இப்ப ப்ரெஷர் கூடினா விளங்கும், தலையடி வரும், தலை சுத்து வரும், அல்லது பிடரி கடுக்கும், என்ன வித்தியாசம் வந்தா போடுற. இப்படி எல்லாம் செய்கிறார்கள் இருக்கு. சரிதானே? ப்ரெஷரை பொறுத்த வரையில இப்படித்தான். இப்போ உங்களுக்கு பல்லு வலி எந்த செய்யும்? பல்லு வலி அறிகுறியோட வரும். என்ன பல்லு வலி வந்து அறிகுறியோட வரும். இப்போ பல்லுல உள்ளுக்கு ஒரு ஓட்டை உண்டு, அதுக்குள்ள புழு இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பல் பேத்த மாதிரி பழுக்குதுன்னா உங்களுக்கு குத்து வலி எடுக்கும். வகுத்துக்குள்ள குடல் பழுதாகுதுன்னு சொன்னா வகுத்துல குத்து வலி எடுக்கும். பித்த பையில கல்லுண்டா குத்து வலி எடுக்கும். இப்படி வலியோட வார வருத்தத்துக்கு நீங்க கட்டாயம் மருந்து எடுப்பீங்க. சரியானே? ஒரு வலியும் இல்லை ஒரு அறிகுறியும் இல்லாத வருத்தத்துக்கு நீங்க என்ன செய்வீங்கடா, மருந்து எடுக்க மாட்டீங்க. அதான் அதுல ஒன்றுதான் ப்ரெஷர். நூத்துக்கு ஐம்பது வீதமான ஆட்களுக்கு ப்ரெஷருக்கு எந்த வகையான அறிகுறியும் இருக்க மாட்டார். ஐம்பது வீதமான ஆட்கள், ஒரு ஐம்பது வீதமான ஆட்களுக்கு தான் தலை சுத்து வார, தலையிடி வார, சரியான பிடரி கடுக்கிற ஒரு வித்தியாசம் காட்டு, முகம் கொஞ்சம் அதைச்ச மாதிரி அப்படியே சொல்லுவாங்க, வித்தியாசமா முகம் ஊதின மாதிரி. அப்ப அவங்க வந்து எப்படியும் தப்பிடுவாங்க. ஏன்னா அறிகுறி இருக்கே, டாக்டர் ஆள்கிட்ட போவாங்க, இல்லை பக்கத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, செக் பண்ணி பார்ப்பாங்க, மருந்து எடுப்பாங்க. அப்ப அவங்களுக்கு பாதிப்பு வராது, உதய உபாதை வராது. சரியானே? உபாதைன்னா தெரியும் தானே உங்களுக்கு, பாரிசவாதம். ப்ரெஷர் கூடி மூளை நரம்பு படிச்சா பாரிசவாதம். ப்ரெஷர் கூடி கூடி இருதயம் வீங்கினா ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்றேன், இருதயம் பெருக்கிற ப்ரெஷருக்கு. அதே மாதிரி ப்ரெஷர்ல ரத்தம் கிட்னிக்கு ப்ரெஷர்ல அடிக்க அடிக்க கிட்னி பழுதாகிட்டு வரும், விளங்காது. ப்ரெஷர்ல கண் பார்வை நரம்பு வடிக்கிற கண் பார்வைக்குரிய நரம்பு ப்ரெஷருக்கு வடிச்சுன்னா திடீர்னாப்புல பார்வை மங்கிடும். சரியானே? அந்த இப்படி என்னையோ இப்படி பூச்சி பறக்கிறாப்புல அப்படியெல்லாம் சொல்லுவாங்க சில ப்ரெஷர் கூடினா கண்ணுக்கு. சரி, அப்போ இப்படி ப்ரெஷர் வந்து கூட கூட இப்படியான பிரச்சனையெல்லாம் வரும். அதே மாதிரி ப்ரெஷர் கூடி ஹார்ட்ல வந்து உள்ளுக்கு கொலஸ்ட்ரால் அடைச்சி ப்ரெஷரால டேமேஜ் வந்து அதில் கொழுப்பொட்டி பிளாக் வரும், ஹார்ட் அட்டாக் வரும். இப்படி உபாதைகள் ஏற்பட்டதுக்கு பிறகுதான் அறிகுறி காட்டும் ப்ரெஷர் ஐம்பது வீதமான ஆட்களுக்கு. அப்போ அதனால தயவு செய்து குளிசைகளை வந்து உங்களுக்கு ப்ரெஷர் உண்டாயிட்டு, சரியானே, ப்ரெஷர் உண்டாயிட்டு இப்போ அது வந்து உங்களோட வயசோட அல்லது தொடர்ச்சியான ஒரு டென்ஷன், பதட்டம், பிஸியான வேலை, நித்திரை இல்லை, பல காரணம் இருக்கு. ஒரு காரணம் இல்லை ப்ரெஷர் உருவாகுது. பரம்பரை ரீதியாக இப்படியெல்லாம் பல காரணங்கள், சில நோய்களாலேயும் ப்ரெஷர் வரும், கிட்னி வருத்தங்களுக்கும் ப்ரெஷர் வரும். ஆகவே இப்படி ப்ரெஷர் உண்டாயிட்டுன்னு சொல்லிச்சுன்னா தயவு செய்து மருந்துகளை நீங்க ஒழுங்கா குடிங்க. ஏன் ரெண்டு நேரம் தாராங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு நேரம் போட்டு குறையாதுன்றதால. இப்போ சிலாக்கள் என்ன செய்யணும்னா நைட்டுக்கு மட்டும் போட்டுட்டு காலையில் நான் கிளினிக் வாரேன், சரி காலத்தில் பார்க்குறேன், பார்த்த நோம்பல தண்ணி என்ன நைட்டுக்கு போட்ட குளிசைக்கு காலையில குறையிருக்கும். அடுத்தது நீங்க இரவு தூக்கம் ரெஸ்டா இருக்கிறது, அப்போ ப்ரெஷர் குறையத்தான் இருக்கும். அப்போ நாம இரவுக்கு இரவுக்கு மட்டும் போட்டா போதும், நம்மளோட ப்ரெஷர் குறையத்தான் இருக்கு. காலத்தால போடாம போடுற. இப்போ காலத்தால போடாததுக்கு என்ன செய்யும், பின்னரம் கூடும். அப்ப அதான் பிரச்சனை. அதாவது உங்களுக்கு ரெண்டு நேரம் எழுதி தந்தா ரெண்டு நேரம் போடணும், அல்லது இரவைக்கு போட்டாக்கள் பின்னரம் வந்து ப்ரெஷரை செக் பண்ணுங்க. பின்னரம் அல்ல இரவைக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு நைட்டுக்கு ப்ரெஷர் கூட இருக்குன்னு சொல்லி சொன்னா கட்டாயம் காலையில போடணும். சரியா? இப்போ இரவையில மட்டும் போடுறார்கள், சரி உங்களுக்கு குளிசையை குறைக்கணும்னு ஐடியா வருதுன்னு சொன்னா நீங்க டாக்டர் அட்வைஸோட செய்யணும் அதை. அதாவது நைட்டுக்கு மட்டும் போட்டு போட்டு காலையில பார்த்து வேலை இல்லையே, காலையில குறைய தான் இருக்கும். இப்போ காலையில போடாமக்கு பின்னரம் பார்க்கணும். அப்படின்னா அந்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள ப்ரெஷர் கூட இருந்தா அதுல உங்களுக்கு பாதிப்பு வரும், அது வெளியே காட்டாது. விளங்குதா நான் சொல்றேன்? அப்ப இரவு ப்ரெஷர் கூட குளிசையை போட்டுட்டீங்க, காலையில ப்ரெஷர் எப்படி இருக்கும், குறைய இருக்கும். அடுத்து நீங்க காலையில ரெஸ்ட் ஆகும் இருந்து இந்த நைட் வந்து ஃபுல்லா தூக்கம், அப்ப மனம் வந்து அமைதி நிலையில இருந்தா உங்களோட ப்ரெஷர் வந்து குறையும். சரியானே? இப்ப காலையில நீங்க பிஸி ஆயிட்டீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, வேலை ஓட்டம், தலைக்குள்ள ப்ராப்ளம்லாம் கூட, அப்ப என்ன செய்யும், உங்களோட ப்ரெஷர் ஆகும், உங்களோட பொடி வந்து ப்ரெஷர் ஆகும். அப்ப நாம பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஈவினிங்ல நீங்க காலையில போடாதாக்கள் ஈவினிங் செக் பண்ணி பாருங்க. ஈவினிங்கும் நார்மலா இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்க டாக்டர் அட்வைஸோட ஒரு நேரம் போடலாம். சரியானே? சரியா? அப்படி ஈவினிங் கூட இருக்கின்றா கட்டாயம் நீங்க காலையிலையும் இரவைக்கும் போடணும். ஏன்னா டெப்லெட்டுகளுக்கு எல்லாம் வந்து அந்த வாழ்வு காலம் ஒன்று இருக்கு. சில குளிசைகள் எட்டு மணித்தியாலத்துல உடம்புல இருந்து அதுல பவர் குறைஞ்சிரும். அப்ப அது மூணு நேரம் போடுற குளிசை எட்டு எட்டு மணித்தியாலம். சில குளிசைகள் வந்து பன்னெண்டு மணித்தியாலம் அதில் வாழ்வு காலம். அப்போ நைட்டுக்கு போட்டால் காலையோட அதில் கேஸ் முடிஞ்சிடும். சரி, அப்போ அடுத்த டோஸ் எடுக்கணும். சில குளிசையில் இருபத்தி நாலு மணித்தியாலும் உடம்புல வேலை செய்யும். இப்போ இரவைக்கு போடுறீங்க கொலஸ்ட்ரால் குளிசை, அஸ்பிரின் குளிசை, அந்த குழப்பிட்டுங்கிற குளிசையெல்லாம் நைட்டுக்கு மட்டும் கொடுப்பாங்க. அது இருபத்தி நாலு மணித்தியாலும் வேலை செய்யுது. அப்போ அது நீங்கள் ஒரு நேரம் போட்டால் போதும். அதான் அந்த குளிசைகள் ரெண்டு நேரம் மூணு நேரம் ஒரு நேரம்னு சொல்றது. ஆகவே நீங்கள் உங்களோட விருப்பப்படி குளிசைகளை பாவிக்கணும். தயவு செய்து நீங்கள் அப்படி குறைக்கணும், எனக்கு கூட குளிசை போடையிலா என்னை பிரச்சனை இருந்தால் நீங்கள் டாக்டர் அட்வைஸோட அதில் எந்த குளிசையை குறைக்கலாம், சரியானே, குறைச்சா பிரச்சனை இல்லையா, இதெல்லாம் அட்வைஸ் எடுத்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியாம தான் நீங்கள் அதை செய்வீங்க. சரியானே? பிறகு ஒரு உபாதை வந்ததுக்கு பிறகு வேலை இல்லை. என்ன இப்போ நம்மளுக்கு உள்ளுக்கு உள்ளுக்கு ப்ரெஷரால கிட்னியில பாதிப்பு வாரது உங்களுக்கு விளங்காது, வெளியே விளங்காது. ஏன்னா ரெண்டு கிட்னி இருக்கு தானே, ரெண்டு கிட்னில ரெண்டுலேயும் அரைவாசி அரைவாசி பழுதானாலும் ஒரு ஆளுக்கு ஒரு கிட்னி போதும். சரியா? அதால நம்ம கிட்னியை பாருங்க, ஒரு ஆளுக்கு தானம் செய்யறோம் என்ன. அப்ப ரெண்டு கிட்னிலையும் பாதி பாதி பழுதானாலும் உங்களுக்கு அறிகுறி பெருசா காட்டாது. அப்ப நீங்க நெல்லம் இருப்பீங்க. அப்ப அந்த வேலை செய்யற பகுதியும் பழுதானாத்தான் உங்களுக்கு பிரச்சனை ஆகும். ஆகவே நீங்க டேப்லெட்ஸ்களை வந்து ஒழுங்குமுறையா பாவீங்க. சரிதானே? அடுத்த பிள்ளையான அபிப்பிராயம் இல்லாம இருக்கு, குளிசையை கூட போட்டா கிட்னி பழுதா போய்த்துடும் சொல்லி நீங்க நினைக்கிற. டாக்டர் சொல்றதை கேட்கறல, பக்கத்து வீட்டுக்கார ஆள் சொல்றதை கேட்கிற, வீட்டை வார ஆள் சொல்ற குளிசை கூட போடப்படா, இந்த அவன் சொல்றது தான் கேட்கிற, டாக்டர் சொல்றதை கேட்கறல. இதுவரையில நாங்க கிட்னி ஆப்ரேஷன் கிட்னி மாற்றீடு செய்யற வாட்டில் நான் கிளம்புல எட்டு வருஷம் வேலை செஞ்சேன். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் இருந்தேன். அங்க கிட்னி மாற்றீடுக்கு வருவாங்க. வாந்தா என்ன தலைவங்கிற கிட்னி பழுதாகிறன்னு வாரானே, அதுல ஒத்தரும் பேரில் இந்த எட்டு வருஷத்துக்குள்ளேயும் குளிசை போட்டு கிட்னி பழுதானாக்க ஒத்தரும் பேர். கண்ட்ரோல் இல்லாத சீனியால கிட்னி பழுதானே, கண்ட்ரோல் இல்லாத ப்ரெஷரால கிட்னி பழுதானே, கெமிக்கல் பாவனை நஞ்சு அனுராதபுரம் பொலன்னறுவை பக்கத்துலேருந்து அந்த இதுகள் என்ன விவசாயத்துக்கு பாவிக்கிற நச்சுகள், பாம்பு கடி, விஷமுள்ள பாம்புகள் கடிச்சு கனகாலத்தில் அதிர விஷங்கள், ஏதாவது விஷங்கள் எல்லாம் வேற மருந்துகள் வந்து உரிய டோஸ் தானே உங்களுக்கு தருவாங்க டாக்டர்மார். கிட்னியை பழுதாக்குற டோஸ் தாரில் தரும். சரிதானே? இப்போ நாமளாக தற்கொலை செய்யறதுக்கு நாற்பது பெனடோலை மொத்தமாக போட்டால் தான் நம்மளோட கிட்னிக்கு பாதிப்பு. சரியா? ரெண்டு ரெண்டு பெனடோலை காய்ச்சலுக்கு ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா போடுறீங்க, ஒரு நாளைக்கு எட்டு பெனடோல், அஞ்சு நாளைக்கு நாற்பது பெனடோல் வரும். சரிதானே? அப்படி அஞ்சு நாள் போட்ட பெனடோலுக்கு உங்களுக்கு கிட்னி பழுதாகிறதுல. இந்த நாற்பதை உண்டா போட்டீங்கன்னா ஒரே டோஸ்ல அது கிட்னியை டேமேஜ் பண்ணும். சரிதானே? ஈரலை பழுதாகும். ஆகவே தயவு செய்து நீங்கள் எப்படி பிழையான இதுகளை வந்து நீங்கள் வச்சுக்கொள்ளாமக்கு. ஆனால் உங்களோட கிட்னியை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் தண்ணி நல்லா குடிக்கணும். நீர் இப்போ டேப்லெட்ஸ் போடுறார்கள் அதிகமாக நீர் அருந்தணும். அப்போ எல்லா கழிவுகளும் உடம்புல இருக்கிற ரசாயன பதார்த்தங்கள் கழிவு எல்லாம் வெளியாகிறது யூரினோட. அப்போ உங்களோட கிட்னி எல்லாம் க்ளீனாக இருக்கும். என்ன தண்ணி ஓடுற கான் க்ளீனாக இருக்கிற மாதிரி உங்களோட கிட்னி எந்த நேரமும் படிவுகள் இல்லாமல் பழுதுகள் இல்லாமல் கெமிக்கல்கள் போய் தங்காம க்ளீன் ஆகும். ஆகவே நீங்கள் மருந்துகள் பாவிக்கிற ஆட்கள் எல்லாரும் ஒரு ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். சரிதானே? ரைட், அவ்வளோ போதும் இன்றைக்கு.